அது இப்போ வந்து பிரசவம் அரசு அறுவை சி சிசேரியனை வந்து நம்ம இப்போ தவிர்க்கணும். சுகப்பிரசவம் ஏற்படணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த மொபைல் ஃபோன்லாம் பார்க்குறதுல ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடாது. நிறைய பேர் என்ன இப்போ வந்து சுக பிரசவ காலங்களில் பெண்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஓய்வு கொடுத்துட்றாங்க. வீட்டிலே இருக்கட்டும், வேலைக்கெல்லாம் போகிறத கூட லீவெல்லாம் போட்டு வீட்டிலே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. வீட்டிலே இருந்துட்டு மொபைல் ஃபோன் பார்க்கக்கூடாது. மொபைல் ஃபோன் பார்த்துட்டே இருக்கக்கூடாது. அப்படி பார்த்துட்டு இருந்தால் உங்கள் கவனம் எல்லாமே மொபைல் ஃபோனில் உள்ள விஷயங்களில் தான் இருக்குது. மொபைல் ஃபோன் வழியாக அந்த உலகத்தை பார்ப்பீங்க. அதில் ஒரு படத்தை பார்ப்பீங்க, அதில் ஒரு செய்தியை பார்ப்பீங்க. அந்த நாட்டில் என்ன நடக்குது, இந்த நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னு உங்கள் கவனம் எல்லாமே இந்த உடம்பை விட்டு வெளியில் போய்டும். உங்கள் உங்கள் ஒரு வேலை சிறப்பாக நடக்கணும். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு சுகப்பிரசவம் பிரசவ காலத்தை எதிர்நோக்கி இருக்கீங்க, குழந்தைய பெற்றெடுக்கணும் அப்படின்னா உங்கள் கவனம் அந்த அதன் மீது அதை பற்றி தான் சிந்திக்கணும். அது சார்ந்து ஏதாவது உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, இதை சாப்பிட்ணும் அதை சாப்பிட்ணும், அல்லது இந்த மாதிரி உடற்பயிற்சி செய்யணும், நடைப்பயிற்சி செய்யணும், வீட்டில் உள்ள வேலைகளை செஞ்சால் அப்படி சர்வசாதாரணமாக ஒரு தவம் போல் இருக்கணும். தவம் போல் இருந்து அதை பற்றியே சிந்திக்கணும். அதே நேரத்தில் மொபைல் ஃபோனே பார்க்கக்கூடாது அப்படின்னா சாயந்தரம் ஒரு ரெண்டு மணி நேரம் பார்க்கலாம், அவ்வளோதான். அதுதான லிமிட் அதுதான். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் மொபைல் ஃபோனே பார்த்தீங்கன்னா உங்கள் சிந்தனை ஃபுல்லாக வெளியில் இருக்குது, உங்கள் உங்கள் வயிற்றில் இருக்கிற குழந்தைய பற்றி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அப்போ அதனால என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி சுகப்பிரசவம் நடக்காது. சுகப்பிரசவம் ஏன்னா நீ சு உன் உட உன்னுடைய இதை உன்னுடைய அந்த பிரசவ பத் பிரசவத்தை பற்றி யோசிக்கிற அப்படின்னா வெறும் யோசிக்கிறது மட்டும் இல்லை, அது சார்ந்து வேலைகளை செய்யணும், நடக்கணும், ஓடணும், உட்காரணும், எழுந்திருக்கணும். அப்புறம் யோகாசனம், அதற்கான யோகாசனங்கள்லாம் இருக்குது, அதை பற்றி சிந்திக்கணும். சுகப்பிரசவம் வர்றதுக்கு என்னெல்லாம் நட என்னெல்லாம் பண்ணணும், இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களோட அனுபவங்கள் எல்லாத்தையும், அதுக்கான வகுப்புகள் எதாவது நடக்குதா, இப்படி அதை பற்றியே பேசணும். முதல்ல அதை பற்றியே சிந்திக்கணும். இதை பற்றி உனக்கு என்ன ஃபீலிங்ஸ்லாம் ஏற்படுது, ஒரு பிரசவ காலத்தில் உனக்கு என்னென்ன ஃபீலிங்ஸ்லாம் ஏற்படுது, உன்னுடைய உணர்ச்சிகள் என்ன இருக்குது, எல்லாத்தையும் பேசணும். பார்க்குறவங்ககிட்டலாம் வெளிப்படையாக பேசணும். இப்படி ஒரு அதற்கு அதை அப்படி அதற்கு எது தடையாக இருக்குது, அந்த மாதிரி பேசுவதற்கு எது தடையாக இருக்குது, இந்த மொபைல் ஃபோன், டிவி எல்லாம் அதற்கு தடையாக இருக்கிறது. நீ மொ உனக்குள்ளே இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அந்த பிரசவம். அதை பற்றி அதையே நீ மறந்துட்டு வெளியில் உள்ள விஷயங்களை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிற அந்த டிவி மூலமாக, மொபைல் ஃபோன் மூலமாக. அப்படி இருக்கும்போது உனக்கு இந்த பிரசவம் சார்ந்த அறிவு சுத்தமாக இருக்காது, சுத்தமாக இருக்காது. அதுவே பார்த்தீங்கன்னா அரு சுகப்பிரசவம் நிகழாமல் போவதற்கு அதிக காரணங்கள் இருக்குது. நீ அப்புறம் வந்து மொபைல் ஃபோன் பார்த்தா படுத்தே தான் கிடப்பீங்க. படுத்தே தான் கிடந்துட்டு சோம்பேறியாகவே இருந்துட்டு அப்புறம் வேலை வேலைக்கு சாப்பிட்டுட்டு இப்படி படுத்துட்டு அப்படியே கிடந்தா உடல் பருத்துரும், நிறைய பிரச்சனைகள். அதனால் அதனால் நம்ம வந்து அதை அப்போ இந்த டிவி, மொபைல் ஃபோன் இதில் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும்.
கட்டுப்பாடு இருந்துட்டு, ஓ அந்த பிரசவத்தை சிறப்பாக செய்து முடிக்கணும் அப்படின்னா, அது ஒரு மிகப்பெரிய வேலை. அப்படின்னா அந்த வேலையை சிறப்பாக செய்து முடிக்கணும்னா, அது பற்றியே சிந்திக்கிறதுக்கு ஏதாவது தடையாக இருக்கா? அது மொபைல் ஃபோன், டிவியெல்லாம் நம்ம குறைச்சிக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் பார்த்தா போதும். அப்போ இந்த நேரத்தில் நடக்கலாம், ஓடலாம், நல்லா பேசி சிரிக்கிறது, தெரிஞ்சவங்ககிட்டலாம் பேசுகிறது. அதுக்கெல்லாம் நீ மொபைல் ஃபோன்லாம் பார்த்த காலங்காத்தாலே மொபைல் ஃபோன் பார்த்தா அன்னைய நாள் முழுவதும் யார்கிட்டையுமே பேசவே பிடிக்காது, சோம்பேறி ஆகிடுவீங்க. அதனால் மொபைல் ஃபோன் காலையில் மொபைல் ஃபோன்லலாம் முழிக்கக்கூடாது. அதனால் சாயந்தரமாக ஒரு ரெண்டு மணி நேரம் பார்த்துக்கலாம். அதுக்கிடையில் நீங்கள் பிரசவத்தை எதிர்நோக்கி இருக்கீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்கிட்ட பேசுங்க, யார்கிட்ட தெரிஞ்சவங்ககிட்டலாம் பேசுங்க. உடற்பயிற்சி, ஏதாவது உடல் உழைப்பு இந்த மாதிரி ஈடுபடுறது, நடைப்பயிற்சி இந்த மாதிரி ஈடுபடுறது, அதுக்கான வகுப்புகளை அட்டன் பண்ணுறது, பிரசவம் எப்படி நடக்குது, ஏற்கனவே எப்படியெல்லாம் இருக்கிறவங்க என்னென்ன ஆலோ ஆலோசனை சொல்கிறாங்க, உங்களுக்கு இருக்கிற பயம், இதெல்லாம் மற்றவங்ககிட்ட பேசணும். பேசி நீங்கள் அந்த பேசுவதன் மூலமாக தான் அது பற்றின பயத்தை ஆக்கப்பூர்வமாக மாற்ற முடியும். பயமே இல்லாமல் செய்ய முடியாது. பிரசவங்கிறது கண்டிப்பாக பயமுறுத்தும். அப்படின்னா அந்த பேசுவதன் மூலமாக என் பயம் போயிடுமானா போகாது, அது ஆக்கப்பூர்வமாக மாறும். நீ பேசவே இல்லைன்னா அது குழப்பத்தில் இருக்கும். அந்த பயம் வந்து இன்னும் பெருசாக இருக்கும், குழப்பமாக இருக்கும். புரியாமல் ஒரு பயத்து ஒரு புரியாத ஒரு நிகழ்வு நிகழ்வாக பிரசவம் உங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு புரியாத பயமாக இருக்கும். எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். அது இப்படி இந்த மாதிரி ஆகும், அந்த மாதிரி ஆகும், இப்படி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அப்போது அது ஆக்கப்பூர்வமான பயமாக மாறுது. ஆக்கப்பூ இப்போ வந்து போரிடுவதற்காக போகிறான், சண்டையே தெரியாதவன் போரிடுவதற்காக போகிறான் அப்படின்னா அவனுக்கும் பயம் இருக்கும். சண்டை தெரிஞ்சவனுக்கும் பயம் இருக்கும். சண்டை தெரிஞ்ச போர் வீரனுக்கும் பயம் இருக்கும், சண்டை தெரியாத ஒரு போர் வீரனுக்கும் பயம் இருக்கும். ரெண்டு பேருக்குள்ள பயம் என்னென்னா, சண்டையே தெரியாதவங்க ஐயோ அவ்வளோதான் நம்மளை போட்டு தள்ளிடுவாங்க, நம்மளால் தப்பிக்கிறதுக்கு நமக்கு எதுவுமே தெரியாது, அந்த பயம். சண்டை தெரிஞ்சவங்களுக்கு அவனுக்கும் பயமாக இருக்கும், எச்சரிக்கையாக இருக்கணும், எல்லாம் நம்மளை போட்டு தள்ளிடுவாங்க, அதனால் இந்த மாதிரியெல்லாம் தாக்குதல் நடத்தணும், இந்த இடத்துல பதுங்கணும், அந்த இடத்துல போகணும், அந்த இடத்துல போகக்கூடாது, இப்படி அடிக்கும்போது அப்படி தாக்கணும், அப்படி அடிக்கும்போது இப்படி தாக்கணும், இப்படி இந்த சண்டை தெரிஞ்சவங்களுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான பயம் இருக்கும். அப்படி நம்ம அந்த இதுதான் வந்து அதனால் பிரசவங்கிறது ஒரு பயத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, அந்த பயத்தை நீ ஆக்கப்பூர்வமாக எதுவுமே தெரிஞ்சுக்கலன்னா உனக்கு ஒரு உனக்கு ஒரு அழிஞ்சு போகிற பயம் இருக்கும். எதுவுமே நிறைய அது அது சார்ந்த அறிவை வளர்த்துக்கிட்ட அப்படின்னா உனக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான பயமாக மாறி அதில் இருக்கிற பிரச்சனைகளை கடந்து அதை வெற்றிகரமாக மாற்ற முடியும். அதனால் சுகப்பிரசவம் நடக்கிறதுக்கு இது ரொம்ப காரணம். அருவ பிரசவங்கள் அதிகமாகிறதுக்கு இந்த மாதிரி டிவி, இந்த மாதிரி சோம்பேறித்தனமான வாழ்க்கை முறை, உணவு கட்டுப்பாடு கிடையாது, இந்த உணவு நம்மளை சோம்பேறியாக்குது, இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கிறது.